வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் பஞ்சாங்கமானது எப்படி தினந்தோறும் பதிவிடப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளதோ அதன் பிரகாரம் நமது சேனலிலே தினந்தோறும் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோட பிரமாதமாக நன்னா இருங்கோ. இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் இருபத்தி நாலு இரண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷம் என்னவென்றால் சுக்லபட்ச வளர்பிறை சர்வ ஏகாதசி விரதம். இன்றைக்கி தான் நாம் எல்லாரும் ஏகாதசி விரதம் இருக்கணும். எல்லாரும் சர்வ ஏகாதசி விரதம் இருந்து காலை வேளையிலேயே தங்களது அருகாமையில் உள்ள லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோவிலுக்கு சென்று அவருக்கு துளசி மாலை மற்றும் கற்கண்டு, முந்திரி, திராட்சை ஆகியவற்றை வாங்கி கொடுத்து லக்ஷ்மி நாராயண பெருமாளுடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இவ்வாறு நாம் செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சாட்சாத் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நம்மளது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை.
ஆகவே அனைவரும் இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி வைசாக மாதம் வைகாசி மாதம் இருபத்தி நான்கு இரண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரியோதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே. ருது வசந்த ருது. மாசமானது வைசாக மாசே வைகாசி மாதம் ரிஷப மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது ஏகாதசியாம். ஏகாதசி திதி இரண்டு நாழிகை எட்டு வினாடி காலை ஆறு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு துவாதசியாம், துவாதசி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது துவாதசியாம், துவாதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவளிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துவாதசியாம் துவாதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துவாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்கள், அதாவது சந்திரவம்சாவளிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே சுக்லபக்ஷ வளைவிரே துவாதசியாம் துவாதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளைவிரை துவாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இன்றைய வாசனமானது ஸ்திரவாசனை, கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சித்ரா நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் பதினான்கு நாழிகை பதிமூன்று வினாடி காலை பதினோரு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது.
இந்த பிரபஞ்சம் முழுவதுமே வைகாசி மாதத்தில் சித்ரா நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை பதினோரு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை மரண யோகம். அதன் பிறகு நாள் முழுவதும் அமிர்த யோகம். இன்றைய விசேஷமானது சுக்லபக்ஷ வளைபிறை சர்வ ஏகாதசி விரதம். இன்றைய ராகுகாலமானது காலை எட்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் பத்து மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் ஒரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஏழு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை பதினோரு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை. புதன் சந்திரன் ஹோரைகள். சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராஷ்டமம் பூரபுருஷ்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முதல் காலை பதினோரு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபுருஷ்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் மாலை ஆறு மணி பதிமூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபுருஷ்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஆறு மணி பதிமூன்று நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபுருஷ்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஏழு மணி முப்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து. ததாஸ்துனாக்கா அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம். எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோட பிரமாதமாக நன்னா இருங்கோ.